மக்கா, நம்ம திருநெல்வேலியில இருந்து நாகர்கோவில் போறோம் மக்கா. நாகர்கோவில் போற வழியில வந்து பாத்தீங்க அப்படின்னா highway ல போயிட்டு இருக்கும்போது இந்த மலையை பார்த்தோம். அதாவது நம்ம kanyakumari அப்படின்னாலே ஒரு அழகுதான். எல்லா ஊர்லயுமே தனித்தனி சிறப்புகள் இருக்கும். ஆனா முக்கியமா நம்ம kanyakumari யில இருந்து பாத்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான சிறப்பு. அதுல ஒண்ணு வந்து பாத்தீங்க அப்படின்னா எங்க ஊர் மலைகள் தான். kanyakumari யில நீங்க எந்த திசையில போய் பார்த்தாலுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா மலைகள் வந்து ரொம்பவே அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லாம எங்க ஊர்ல விவசாயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பாக்குறதுக்கு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. highway இந்த ரோட்டை காமி மக்கா. இது வந்து மெயின் highway மக்கா. திருநெல்வேலியில இருந்து நாகர்கோவில் போற மெயின் highway. இந்த highway ஒட்டி வந்து பாத்தீங்கன்னா விவசாயம் நடந்துட்டு இருக்குது சொல்ல மக்கா. ரெண்டு சைடுமே விவசாயம் தான். highway க்கு அந்த சைடும் விவசாயம் தான், highway க்கு இந்த பக்கமும் விவசாயம் தான். இப்படிப்பட்ட ஒரு சொர்க்கம் தான் எங்க ஊரு kanyakumari மக்கா. நீங்களும் இந்த highway க்கு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த இடத்தெல்லாம் நின்று விசிட் பண்ணி பாருங்க. உண்மையிலே சூப்பரா இருக்கும். kanyakumari எங்களுடைய சொத்து, எங்களுடைய கெத்து, எங்களுடைய உயிர் எல்லாமே எங்க kanyakumari தான் மக்கா. வாழ்க kanyakumari.